Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாம் தமிழர் சீமான் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆயாச்சு, ஆனாலும் கூட இடைத்தேர்தலுக்கு பைசா கொடுத்தா தான் அவங்களால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. இன்னும் 3 வருஷம் இல்லை 30 வருஷம் ஆனாலும் அவங்களால ஒரு பைசா செலவு பண்ணாமல் ஜெயிக்கவே முடியாது. பணம் கொடுத்தால் மட்டும்தான் ஓட்டை வாங்க முடியும். நம்ம பார்த்துருக்குறோம், நம்ம வீடுகளில் அப்பாவோ தாத்தாவோ வெளியில் போகும்போது இந்த பசங்களுக்கு 1 ரூபா 2 ரூபா கொடுத்துட்டு போவாங்க அந்த காலத்தில். அப்படி ஒரு பழக்கப்படுத்தியாச்சு. சில சமயங்களில் அவங்கக்கிட்ட சில்லறை இருக்காது, அல்லது வேண்டாம் இப்போ கொடுக்க வேண்டாம்னு நினச்சிருக்கலாம், இல்லது வேறு ஏதாவது ஒரு மன உளைச்சலில் கிளம்பி போகலாம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குழந்தைங்க அழுது அடாவடி பண்ணும். என்ன சொல்லணுன்னா, காசு கொடுக்காம நீ போனேன்னா பார்த்துக்கோ அப்படிங்கும். என்னடா செய்வேன்னா, நீ போகிற காரியம் உருப்படாது இப்படி சொல்லுவாங்க இந்த குழந்தைங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஏன்னா காசு கொடுத்து பழக்கியா போச்சு. காசு ஒரு நாள் கொடுக்கலன்னு சொன்னால் அவங்களுடைய மனநிலை அப்படியே மாறிடும். காசு கொடுக்காமலா போகிற காரியம் உருப்பிடும் அப்படின்னு சொல்லி சாபம் விடுற அளவுக்கு சின்ன குழந்தைங்க தான், அதுகளுக்கு என்ன தெரியும்? பைசா வரலையே அப்படிங்கிறதுனால ஒரு கோபத்தில் அப்படி சொல்லணும். இன்றைக்கி தமிழக வாக்காளர்கள் நிலைமையும் அதே தான். இவங்க வந்து காசு கொடுத்துட்டு பழக்கப்படுத்திட்டாங்க. இதில் கஜானா காசில் இலவச டிவி, இலவச பட்டா தாரேன், நிலம் இல்லாதவங்களுக்கு நிலம் தாரேன்னு புழுகுனது, அப்புறமா ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் கொடுத்ததா சொன்னது, மிக்சி, கிரைண்டரு, விலையில்லாத மடிக்கணினி இதெல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்து வேறு வழி இல்லாமல் அந்த அம்மா கொடுத்தது. ஏன்னா இவர் அப்படி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திட்டார். நிலம் இல்லாதவங்களுக்கு 2 ஏக்கர் நிலம்னு அடிச்சு விட்டார். அப்புறமா தன்னுடைய சன் டிவி வளரணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இலவச டிவின்னார். டிவி தான் இலவசம். மாதம் மாதம் 250 ரூபா யார் அழணும்? அந்த டிவியை இலவசமாக வாங்கினவங்க அழணும். அந்த ஒரு கான்செப்டில் தான் அவர் இலவச டிவின்னு சொல்லி மக்களை இந்த இன்னை வரைக்கும் தலையை தடவிட்டு இருக்கிறாரு. அது அவர் சொன்னதில் 100க்கு 100 உண்மை தான். அதே மாதிரி இவங்க காசு கொடுத்து பழக்கப்படுத்தியாச்சு. இனிமேல் காசு இல்லாமல் இவங்களால் ஒத்த ஓட்டு கூட வாங்க முடியாது. அதுதான் உண்மை. இந்த திராவிட கழகம் காசு கொடுக்காம ஒரு நாள் முன்னுக்கு வர போகிறதில்ல. இடைத்தேர்தலில் காசு கொடுக்கலாம், ஆனால் சட்டமன்ற தேர்தலில் 6000 வாக்காளர்களுக்கு எங்கேருந்து கொடுப்பாங்க? நடக்கக்கூடியதா? அதனால் மண்ணை கவ போகிறது உறுதி தான். இவர் சொல்லிகிட்டு இருக்கிறாரு, ஸ்டாலின் போகிற இடமெல்லாம் 200 தொகுதியில் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. 20 தொகுதியில் கூட ஜெயிக்கிறாராங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். காசு கொடுத்து ஜெயிக்கலாங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாரு. ஒன்றும் இல்லை, கேவலமாக இருக்குது. இந்த டங்ஸ்டன் அந்த அந்த கிராமத்தில் பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை அங்கே இருக்கிற முக்கியமான நபர்களை ஒரு 7-8 பேரை கூட்டிகிட்டு போயிட்டு இந்த கிருஷ்ணன் ரெட்டி எல்லாம் போய் பார்த்து அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை இன்னமும் வராதுன்னு சொல்லி ரத்து பண்ணி அவ்வளோ தூரம் அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் ஸ்டாலின் ஊருக்கு முந்தி அந்த ஊரில் போயிட்டு ஒரு பஸ்ஸில் 10-40 பஸ்ஸில் ஆட்களை கூட்டிகிட்டு வந்து கூட்டம் போட்டு வெற்றி விழா கொண்டாடுறாரு. வெக்கமாக இல்லை? இப்படி ஒரு வெற்றி விழா தேவையா? உங்களால் முடியல. ஏதோ சட்டசபையில் இது முடிவு ஏற்றிட்டோம், இது போட்டுட்டோம்னு சொன்னால் அதனால் அவர் அண்ணாமலை சொன்ன மாதிரி எத்தனை இது சட்டசபையில் நிறைவேற்றி அதை இது பண்ணீங்க. இப்போ நீட்டு கூட தான் அது போல் நிறைவேற்றினீங்க. அதை கொண்டு வர அதை நீக்க வேண்டி தானே, நீட் எக்ஸாம் நீக்க வேண்டி தானே. இப்படியே புரடா விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக மக்கள் எல்லாம் வெடிச்சுக்கிட்டாங்க. முந்தி மாதிரி இல்லை. உங்களால் நிச்சயமாக அடுத்த முறை இல்லை, இனிமேல் திமுக ஆட்சிக்கு வராது. அந்த அளவுக்கு தான் நிலைமை இருக்குது. மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட போய் பேசி பாருங்கள், காரி காரி துப்புறாங்க. ஒன்றுமில்ல, அந்த கிழட்டு பாட்டி செருப்பு எடுத்து அடித்தது உங்கள் முதலமைச்சரோட புகைப்படத்து மேலே, அந்த போஸ்டர் மேலே. அப்போ எவ்வளோ தூரம் அவங்க வந்து ஒரு வெறுப்பில் இருப்பாங்க. இந்த லட்சணத்தில் 1000 ரூபா மாதம் மாதம் கொடுக்குறீங்க. இன்னும் எதிர்கால சந்ததிகளும் நம்மளை சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு அவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து ஓட்டு சேகரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ காசு கொடுத்தாலும் இந்த குழந்தைங்க கேஸ் தான். நீங்கள் காசு கொடுக்கலைன்னா போகிற காரியம் உருப்படாதுன்னு சாபம் விட்ட குழந்தைங்க கதை தான் உங்கள் கதை. கண்டிப்பாக நீங்கள் எலெக்ஷனில் உருப்பட போகிறதில்ல. அதை தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.